ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சோகமான விஷயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்டர் அண்ட் டைரக்டர் மனோஜ் வந்து பாரதி ராஜாவோட பையன். இவர் வந்து இப்போ திடீர்னு வந்து இறந்துட்டார். ஆக்சுவலி இவருக்கு கல்யாணம் ஆகி வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வந்து இவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த செகண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இவர் வந்து யாரோட சன் அப்படின்னா பாரதி ராஜாவோட ஓட மகன் தான். இவர் வந்து ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர். இவர் நிறைய படம் பண்ணியிருக்கிறாரு. தாஜ்மஹால், வருஷமெல்லாம் வசந்தம், அப்புறம் நிறைய இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு படம் கூட கார்த்திக் சார் கூட பண்ணியிருந்தார். என்ன படம் அப்படின்னா அது விருமன் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு படம் இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தார். அதிதி சங்கர், கார்த்திக் சார் அப்படின்னு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. திரையுலகம் எல்லாமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நிறைய கமெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம சேனல் சார்பாக இவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நீங்கள் மறக்காமல் வேண்டிக்கோங்க. ஒரு கஷ்டமாக இருக்குல்ல நம்ம இவர் இவரோட பாட்டு கூட இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு, வசம் எல்லாம் வசம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் வந்து இவருக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி வந்து எல் மனதைரியத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவருக்கு ஏஜ் வந்து ஃபார்ட்டி எயிட் தான் ஆகுது. ஹார்ட் அட்டாக்கால் இறந்துட்டார். பாய்.